என்னோட கேள்வி, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு குடும்பம் என்பதன் அளவுகோல் என்ன? அதாவது ஒரு குடும்பத்தில் ரெண்டு ஆண் இருந்தால் அது வரைக்கும் ஒரு குடும்பம்னு சொல்கிறாங்க. அந்த ஆணுக்கு வந்து திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஆணையும் அவங்க மனைவியையும் ஒரு குடும்பம்னு சொல்கிறாங்க. அவங்க தனியாக வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி குர்பானி கொடுக்கணுமா, இல்லை அவங்க தன் தாய் தந்தை அவங்களோட சேர்ந்தே குர்பானி கொடுக்கலாமா? அது எப் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு விளக்கமாக நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அடிப்படையில் ஒரு குடும்பம் என்றால் என்ன, அதற்கான அளவுகோல் என்ன அப்படிங்கிறதையும், இப்போ குர்பானி கொடுக்குறோம்னு சொன்னால் அதை எப்படி கொடுக்கறது, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்தனியாக கொடுக்கணுமா, அல்லது ஒரு வீட்டில் அனைவரும் சேர்ந்து இருக்கிறோம், அப்போ அனைவருக்கும் சேர்ந்து ஒரு ஆட்டை அல்லது ஒரு பிராணியில ஒரு பங்கு சேர்ந்து நம்முடைய குர்பானியை நிறைவேற்றிக் கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு குடும்பம் என்பது ஒரு ஆண் ஒரு பெண் பருவ வயதை அடையாத பிள்ளைகள், இவங்களில் இருந்துதான் அந்த குடும்பம் என்பது என்ன செய்கிறது, ஆரம்பமாகிறது. இதை எப்படி நம்ம உறுதி செய்யலாம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்க வேண்டும் என்று இறைவன் பேசுகின்றான். நிர்வகிப்பதுனா என்ன என்று அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடர்ச்சியில பேசும் பொழுது அவர்கள் குடும்பத்திற்காக செலவழிக்கிறார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடர்ச்சியில சொல்லுவார். அப்ப குடும்பத்திற்காக செலவழிக்கக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை ஈட்டுகிற நிலையில் இருக்கிற ஒரு குடும்ப தலைவர் என்பவர்தான் அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு ஆண் அவங்க துணைவியரை வழிநடத்தணும், அவங்க தான் அவங்கள பராமரிக்கணும், நிர்வகிக்கணும் அல்லாஹ் சொல்றதுல இருந்து ஒரு குடும்பம் என்கின்ற அம்சம் எங்கே உருவாகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு ஆண் ஒரு பெண் என்ற ஒரு தம்பதி, ஒரு ஜோடி அங்கே சேரும் பொழுதுதான், ஒரு புது தம்பதிகளாக அவங்க உருவாகும் பொழுது அங்கேயே ஒரு குடும்பம் என்ற நிலையை அடைந்து விடுகிறார்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேறொரு செய்தியில நமக்கு சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலின் அன் ரஇயத்திஹி, உங்கள ஒவ்வொருத்தவங்களும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகளை குறித்து மறுமையில விசாரிக்கப்படுவீங்க அப்படின்னு நபிகளார் சொன்னாங்க. அதுல ஒவ்வொருத்தவங்களுடைய பொறுப்புகளை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிட்டு வரும் பொழுது, ஒரு பெண் அவள் தன்னுடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பாளி, அதாவது கணவனின் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப அஹுல் என்ற வார்த்தை அரபியில பயன்படுத்தப்படுது.
ஒரு ஆண் அவனுக்கு அகில் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் பொழுது அங்க அடிப்படையாக வருவது துணையை தான், மனைவி தான். அப்போ ஒரு ஆண் ஒரு பெண், கணவன் மனைவி என்ற நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அங்கேயே ஒரு குடும்பம் என்பது என்ன செய்கிறது, உருவாகி விடுகிறது. அப்ப இந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு பெண் என்பவங்க தன்னுடைய கணவன் கணவனுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளி என்று சொல்லக்கூடிய வார்த்தை, இப்படி எண்ணற்ற ஆதாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு கணவன் ஒரு மனைவி என்ற ஒரு தம்பதி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிலையை அவங்க திருமணம்ங்கிற உறவை அடைஞ்சிட்டாங்கன்னா அங்கேயே அவங்க குடும்பம் என்ற நிலையை அடைஞ்சிடறாங்க. குடும்பம்னு சொன்னா தனித்தனியா வீடு இருந்தாதான் குடும்பம், தனித்தனியா வீடு வச்சிருந்தாதான் குடும்பம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே வீட்டுக்குள் இருந்தாலும் நாலு தம்பதியினர் இருக்கிறாங்கன்னா அவங்க நாலு குடும்பம். அதனாலதான் தமிழ்லேயே சொல்றோம்ல, பெரியதுக்கு ஆய்வுலாம் தேவையில்லை. தமிழ்ல என்ன சொல்றோம், கூட்டு குடும்பம் தான் சொல்றோம். குடும்பம் ஒரே குடும்பம் தான் சொல்றோம். ஒரு நாலு தம்பதி இருந்தா அது கூட்டு குடும்பம் தான் சொல்றோம். சிம்பிளா நம்மளே தான் வழங்கி வச்சிருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அந்த குடும்பம் அப்படிங்கிறது வீடு வீடாக தனித்தனியாக இருக்கிறது அல்ல. ஒரு வீட்டுல இருந்தாலும் ஒவ்வொரு தம்பதியினர் அவங்க ஒவ்வொரு குடும்பமாக என்ன செய்யப்படுவாங்க, அடையாளப்படுத்தப்படுவாங்க. சரி, மார்க் அடிப்படையில் ஒவ்வொரு தம்பதியினர் ஒவ்வொரு குடும்பம்னு சொன்னா, இப்ப நாங்கெல்லாம் ஒரே வீட்டுல இருக்கிறோம், இப்ப குர்பானி எப்படி கொடுக்கறது? இந்த வீட்டுக்கெல்லாம் சேர்த்து ஒரு குர்பானி கொடுத்தா போதுமா, அல்லது ஒவ்வொரு குடும்பத்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு தம்பதியினருக்குமாக அவங்க ஒரு பிராணியை வந்து குர்பானியா கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் குர்பானி கொடுக்கக்கூடிய வளமை எப்படி இருந்தது என்று ஹதீஸ்கள்ல ஆதாரப்பூர்வமான செய்திகள்ல நமக்கு தரவுகள் கிடைக்கிறது. அதுல என்ன சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஒரு பிராணியை குர்பானி கொடுப்பவர்களாக இருந்தோம் என்று சொல்லக்கூடிய செய்தி திர்மிதி, நசாயி போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பிராணியை குர்பானி கொடுக்கக்கூடிய நிலைமை வழக்கம் நபி அவர்கள் காலத்தில் எங்களிடத்தில் இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மக்களோடு இருக்கிற காலகட்டம்ங்கிறது வஹியினுடைய தொடர்பில் உள்ள காலகட்டம். அப்படி ரசூலுல்லாவோடு தொடர்புபடுத்தப்பட்டு ஒரு செய்தி சொல்லப்படுதுன்னா மார்க்க சட்டம். ரசூலுல்லாஹ் அது தப்புன்னா திருத்தி இருப்பாங்களே, ரசூலுல்லாஹ் தப்புன்னா அதை மாற்றி இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாவுடைய அங்கீகாரம் அதற்கு இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஒரு பிராணியை நாங்கள் குர்பானி கொடுக்கிற வழக்கம் இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் நாங்கள் இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றதை வைத்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பிராணிகளை கொடுப்பது என்பதுதான் நபிகாலத்து நடைமுறையாக இருந்தது அப்படிங்கிறதையும், அதுதான் நமக்கான வழிமுறையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம விளங்கிக் கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில் சம்பாதிச்சு பொருளாதாரம் ஈட்டி ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற நிலையில் இருக்கிற அந்த குடும்பத் தலைவர் தம்முடைய குடும்பத்திற்காக அந்த ஒரு பிராணியையோ அல்லது ஒரு ஒட்டகத்தில் அல்லது மாற்றில் ஒரு பங்கையோ சேர்வதன் மூலம் தம்முடைய குர்பானி என்கின்ற அந்த கட வலியுறுத்தப்பட்ட அந்த நிலையை சுன்னத்தை என்ன செஞ்சிருவார், நிறைவேற்றியவர் ஆயிடுவார்.
இந்த குர்பானி அப்படிங்கிறது எல்லோரும் கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படிங்கிறது கிடையாது. யாருக்கும் கொடுக்க சக்தி இருக்கிறதோ, எனக்கு கடன்லாம் இல்லை, நான் போதுமான முறையில் தன்னிறைவாக இருக்கிறேன், என்னால் குர்பானி கொடுக்க முடியும், ஒரு பங்காவது சேர முடியும் என்ற நிலையில் ஒருவர் இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க குர்பானி கொடுக்கறதுக்கு மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஆரோக்கியமாக ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு நான் கணவன் மனைவியாக தான் இருக்கிறோம், ஒரு குடும்பமாக தான் இருக்கிறோம், ஆனால் சம்பாத்தியம் இல்லை, அல்லது சம்பாத்தியம் போதுமான அளவுக்கு இல்லை, அல்லது கடனில் இருக்கிறோம்னா அவங்க குர்பானி கொடுத்து தான் ஆகணுங்கிற நிர்பந்தம் மார்க்கத்தில் இல்லை. அப்போ குடும்பம் என்பது ஒவ்வொரு தம்பதியினராக இருப்பவர்கள் தான் ஒவ்வொரு குடும்பம். நபி அவர்கள் காலத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பிராணியை குர்பானி கொடுக்கக்கூடிய நிலைமை எங்களிடத்தில் இருந்தது என்ற ஹதீஸையும் வைத்துக்கொண்டு, ஒரு வீட்டில் அஞ்சு தம்பதியினர் இருந்தாலும் அவங்க ஐந்து குடும்பமாக கருத்தில் கொள்ளப்படுவாங்க. அவங்க ஐந்து பேரும் அவர் அவர்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி குர்பானிகளை என்ன செய்யணும், கொடுத்து கொள்ள வேண்டும். இதுதான் மார்க்க அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது.